புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ் பாபு ஓட்டு போடுற மக்களை எந்த அளவுக்கு என்ன மாதிரி நினச்சின்னு இருக்காங்க அப்படின்றதுக்கு உதாரணம் சாட்சி ஆதாரம் தான் பாருங்க இந்த காணொலி அது எந்த கட்சியாரை போல் நினைச்சிட்டு இருக்காங்க அதை தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டு வந்து பார்க்க போகிறோம் அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் சப்ஸைப் பண்ணாமல் சப்ஸை செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தவிரமாக கேட்டுக்கொண்டு அந்த காணொடியிலேயே போயிருக்குது வடிவேல் ஒரு டையலாக்ஸ் சொல்லுவார் இல்லைங்களா மருதமலை படத்தில் இதத்தானே அவனும் முதல்ல சொன்ன கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதத்தானே முதல்ல சொன்னாரு இந்த கூட்டணி மறுபடியும் மக்களை ஏமாத்த பிரிஞ்ச மாதிரி நடிச்சுட்டு இருக்கு தமிழ்நாட்டு நலனுக்கும் தமிழர்களுடைய நலனுக்கும் எதிரான அதிமுக பாஜக கல்லை கூட்டணி கல்லை சொன்னாருங்களா ஆனா பாருங்க ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பாக ஒரு ஊடக விவாதத்தில் அக்னீஸ்வரன் அவர்கள் ஏற்கனவே அது குறித்து தனியாக ஒரு காணொலி பதிவு பண்ணிந்தோம் நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பாக்கலன்னா இந்த வீடியோக்கு அந்த வீடியோட லிங்க் பாருங்க அதே விவாதத்தில் தான் அக்னீஸ்வரன் அவர்கள் இன்னொரு விஷயம் சொன்னாரு

இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளும் இப்பொழுதும் கள்ள கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அவர் தான் முன்னாடி சொல்லிட்டாரு அப்படி இருக்கும்போது ரெண்டு கட்சியும் சேர்ந்ததுல என்ன பயம் யாருக்கு ஒருவேளை முதல்வர் அவர்கள் சொன்னதற்கு நேர் எதிராக நடந்திருந்தால் பார்த்துக்கோங்க மக்களே ஸ்டாலின் அவர்கள் எங்களை கள்ள கூட்டணி என்று சொல்லி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட நாங்க கூட்டணி வைத்துக் கொள்ளவில்லையே அப்படின்னு கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் இருக்கிற பட்சத்துல பாருங்க இந்த மாதிரி எல்லாம் வேணா பேசிருக்கலாம் ஆனா பாருங்க இதுல என்ன சர்பிரைஸ் இருக்கு ரெண்டு கட்சியும் சேர்ந்துட்டாங்க அதனால பயம் அளவுக்கு ஸ்டாலின் பதறுகிறார் அவர் எண்ணினார் திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்காது என்று எண்ணினார் அவர் என்னெல்லாம் விட்டது சில கட்சிகள் சொல்கின்றது வரலாற்று பிழை செய்து விட்டோம் என்று சொல்கிறார்கள் இதெல்லாம் இப்ப இந்த வாரம் ரெண்டு கட்சியும் இணைந்து விட்டது எங்க ஜெயிச்சது போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக நடுங்குறாங்கன்னு சொல்றது இந்த வாரம் இதே போன வாரம் அந்த கட்சியோடு நாங்கள் சேர்ந்திருந்த ஒரே ஒரு காரணத்தினால் மட்டும்தான் நாங்கள் ஜெயிக்காம போயிட்டோம்னு சொன்னது போன வாரம் அதுவும் எப்படிங்க டிசைன் டிசைன் விதவிதமா அதிமுக கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களில் இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாருமே போற எல்லா இடத்துலையும் புலம்பியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாரத ஜனதா கட்சியோடு அண்ணா திமுக கூட்டணி இல்லை உறுதிபட சொல்கிறேன் பிஜேபியோட ஒட்டும் உறவும் இல்லை பிஜேபியோடு எப்போதும் கூட்டணி இல்லை எப்போதும் கூட்டணி இல்லை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் விலகிக் கொள்கிறது என்ற ஏன்பா கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டீங்க சேச்சே அது கட்சி மதவாத கட்சிங்க மதவாதத்தோட நாங்க ஒட்டுமில்லை உருவும் இல்லைன்னு மதவாதம் மதவாதம் ஆனா இன்னைக்கே பிஜேபியுடைய மதவாதத்தை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை எங்க அம்மா வழிய இன்னைக்கு புரட்சித்தம் எடப்பாடையார் முடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறாரு சாவறது சாவறது தப்பாச்சு கேருங்க யாரும் செத்தாலும் பாருங்க ஏதோ சொன்னாங்கல்ல நாங்க இனிமேலு செத்தாலும் பிஜேபி பக்கமோ அல்லது சிறுபான்மை பக்கத்தில் எதனா இருக்கு யாரு கூடயுமே சேர மாட்டோம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் யாரால தோத்தோம் தோத்தம் யாரால கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்ட தான் தோத்தோம் இல்லன்னா நான் எப்போ ஜெயிச்சு பதவியில உட்கார்ந்துருக்க வேண்டியது யாரால தோத்த பிஜேபி தான் தோத்த பிஜேபி இல்லனா நாலா நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய பிஜேபி இல்லனா நாலா நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்க கட்சியோட ஆளுமை அவர்கள் மூன்று முறை ஆட்சி சத்தியம் பண்ணி சொன்னாரு சரி இப்ப இந்த இடத்துல இன்றைக்கு கூட்டணி என்டிஏட இணைந்து கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு என்ன சூழ்நிலை கழுத்த நிறுத்திதுங்க ஏன்னா அன்றைக்கு சூழ்நிலை காரணமாக வேற வழியே இல்லாமல் கூட்டணி வைத்தோம் ஆனால் கொள்கை என்று வரும்போது ஒட்டுமொத்தமா நாங்க யாரும் காட்டிடுவோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழாம் தேதி அன்று இதே ஆளுமை ஐயா அவர்கள் தான் சொன்னாரு அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம் அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன் அதை மட்டுமா சொன்னாரு தமிழ்நாட்டில் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏ ஊடு இணைந்து கூட்டணியில் ஆட்சியில் இருந்த அந்த சமயத்துல யாரு சொன்னதுங்க நிர்பந்தத்தின் பேர் நாங்கள் கையத்து போடுறோம்னு சொல்லு

அப்படின்னு ஆட்சியில் இருக்கும்போது சொன்னார் இதை எதிர்கட்சி என்கின்ற இடத்துக்கு வந்ததற்கு பிறகு கூட்டணி விட்டு விலகி வந்ததை அடுத்து இந்த சிஏ மூலம் சிறுபான்மையினருக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் சொல்லி பொங்கி எழுந்தாரே இப்ப எப்படிங்க இவங்க செஞ்ச அநியாய அக்கிரமம் யார் யாருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் எல்லாத்தையும் நேரம் ஆகிட்டாங்களா நேர்மையாயிடுச்சா ஓவர் நைட்ல ஃப்ரெஷ் ஆகிட்டாங்களா ஏன்னா முதல்வர் அவர்கள் எப்ப பார்த்தாலும் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொல்லி போய் பேசி நிற்காருங்க ஏங்க பிரஸ்ல இது குறித்து என்கிட்ட கேள்வி யாரும் கேட்காதீங்க என்னங்க பிஸ்கெட் ஜேப்பி கச்சியோட கூட்டு நீங்க கூட்டுனியை கேட்டுக்கறீங்க யோபா அவரோட அசிஸ்டன்ட்டை கூப்பிட்றாரு ஈபிஎஸோட அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு யோபா இவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது வடிவேல் காமெடி பாதி திரும்ப திரும்ப கேட்குறாங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க அந்த வீடியோ போட்டு காட்டுங்க இபிஎஸ் அவர்கள் பேசின வீடியோ தான் அதையே பிரஸ்ல ஃப்ரெஷ்ஷாக போட்டு காட்டுங்கண்ணா அது அது ஏற்கனவே நான் சொன்ன காரீங்க தானே நான் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்கள் முன் நான் பேட்டி கொடுத்துருக்கேன் அதில் எடுத்து பாருங்க ஏன்னா பேட்டி போட்டு காட்டுமா ஏய்

எதுக்குங்க கூட்டணி ஏதாவது கேட்டதுக்கு கூட்டணின்றீங்க நான் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் நலனுக்காக நலனுக்காக சொல்லி ஒரு பட்டியல் கொடுத்தாரு அதாவது பாருங்க பாருங்க தொட்டு இந்த டாஸ்மாக் ரைடு வரைக்கும் உட்காந்து டிஸ்கஸ் அது கூட்டீங்கள கூட்டணிக்காக போயிட்டு அடமானம் அடமானம் வைத்து விட்டு அந்த வைத்த கொண்டு வந்து ப்ரெஸ் காட்டுறதுக்கு தான் போனேன்ட்டு அவரே ஒத்துக்கிறாரு அனைவருக்கும் ஒரு ஒரு மிக முக்கியமான நல்ல தகவலை இந்த போனே கூட்டியிருக்கிறோம் இன்றைக்கு கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என் கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் அறிவிப்பதற்கான கூட்டம் கட்சி எல்லாம் காட்டலங்க தற்கொரி மலை தூக்கி வெளியே போட்டால் நாங்கள் என்ன வந்துடணும்னு டிமாண்ட் வச்சோம் அந்த டிமாண்ட் அவங்க ஏற்றுக்கினாங்க அப்போ எங்களுக்கு வாய்ஸ் அங்கே இருக்குதுன்னு தானே அர்த்தம் அதான் நாங்கள் கூட்டணி வச்சிக்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ மதவாதம் அந்த கட்சியோட கூட்டணி வைத்து கொண்டு தான் நாங்கள் தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கெல்லாம் கூட காரணம் தற்கொலை மலை தான் கேட்பாங்க இல்லைங்களா கண்டிப்பாக கேட்பாங்க ஒரு ஓரமாக உட்காந்து கேட்டுன்னு போடணும் தப்பு கிடையாது ஆனால் பாருங்க அந்த ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ் மீட் கொடுப்பதற்கு முன்பாக அந்த கூட்டணி அறிவிப்பதற்கு முன்பாக சில பல பஞ்சாயத்துகள்லாம் ஓடிஞ்சது ஏன்பா தற்கொலை மலை தான் இந்த கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கணும்னு சொல்கிறாரு ஸ்பீடாக போய் நிற்கிற இந்த கட்சியை ஏன்ப்பா பிரேக் பண்ணணும் ஓஞ்சி போட்டப்பா ஒரு எட்டு மாசம் அவரே எழுந்துட்டு போட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து தான் குருமூர்த்தி வீட்டில் ஓடி நிற்குது என்னங்க அட்ஜஸ்ட் பண்ண சொல்றீங்க அவர் பேசுகிற பேச்சு கொஞ்சம் ஆனஞ்சம்மா என்னங்க இது என்ன ஒரு தற்கொலின்ற ஒரு உண்மைச்சி சாரி தற்கொலின்னு சொல்லியிருக்காருங்க அவரு எந்த எம்எல்ஏவுக்கு மாத மாதம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் தான் குருவத்தூரில் இந்த பிட்டிங் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிரித்து எடப்பாடி பழனிசாமி

ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக ஒரு கட்சியே இல்லாம போயிடும் ஆனா அதிமுக தொண்டர்கள் எல்லாம் இந்த பக்கம் தொண்டர்களுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் காலஞ்சென்ற அம்மா அவர்கள் மக்களுடைய அன்பை எல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை பார்த்திருக்கின்றார் அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால் தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்காது அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டி தினகரன் அவர்கள் பின்பு அனுபவத்தில் இருக்க போகின்றார்கள் அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது இதுக்கே இப்படின்னா மத்தத்துக்களா எப்படிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்க கட்சி அதிமுகவுக்கு நான்காவது இடம் கூட கிடைக்காதுன்னாருங்க இது அகண்டை இது அகண்டை செஞ்சு <laughs> <laughs>

அதுக்காகவா அவர் தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே போட்டாங்க இப்போ நைனா நாகேந்திரன் உள்ள வந்துட்டாரு வா தர்குரிமலை அதைப் போல பேசுனாரு எடப்பாடியை வந்து பாத்தீங்கன்னா தற்குரியா அப்படி இப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்க இல்லைங்களா அதை விட ரொம்ப மோசமா கேவலமா இப்போ இருக்கிற கரண்ட் தலைவர் இவரோடு நாங்க சேர்ந்து டிராவல் பண்ண போறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா நைனா நாகேந்திரன் நபர்கள் இதை விட மோசமா பேசுனாதே உருதையா அண்ணா நீ இன்றைக்கூட்டணியில இருக்கு அதுல இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம் சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட உதுதொலுவோட பேசக்கூடிய அண்ணா திமுகவை நான் பார்க்க முடியவில்லை என்னையா இது அவரது யார் பேசுகிறது இதைப் போல இப்ப கரண்ட் தலைவர் பதவி எடுத்துருக்காரு நைனா நாயிருந்தேன் அவர் தான் பேசுனது சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட நோ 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 ஐ காட் டைஜஸ்ட் திஸ் திஸ் இஸ் ஆல் ஒன்லி க்ரியேட்டிங் ஃப்ரம் த்ரூ ஏஐ டெக்னாலஜி வீடியோ நைனா நாகேந்திர உலக உத்தமர் இல்லையா இப்ப வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் ஈபிஎஸ் அவர்கள்ட்ட அங்கே நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும் ரைடு நடக்கிறதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை ரைடு அவர் வீட்டில் மட்டும் நடக்கலையா என்ன அதை போல பேசிய மாட்டாரு இது முழுக்க முழுக்க தற்கொலை மலை ஓட்டு மேல இருந்து வீடியோ எடுத்து ஏஐ மூலமா பதிவு பண்ணுது ஐயோ தற்கொலை மலை எடுத்த வீடியோவோட பட்டியலில் சேர்ந்த வீடியோலாம் கிடையாதுங்க அது தனி பட்டியல்

அப்படி பேசிக்க மாட்டாருங்க சட்டமன்றமா ஒரு ஆண்மையோட எத்தனை முறை கற்பூரட்சி சத்தியம் பண்ணா கூட ஒத்துக்க மாட்டார் போதுங்களே அவ்வளவு கூட்டணி கொலை வெறி எப்படியாவது பாருங்க திமுக வீட்டுக்கு அனுப்புறோம் திமுக தோக்கடிக்கணும் அதற்காக யார் கூட வேண்டுமானாலும் கூட்டணி இந்த யார் கூட வேண்டுமானாலும் கூட்டணி வைத்து கொள்ளலாம்னு சொல்லும்போது தான் பாருங்க நம்ம தெருமூர்த்தி தெருவா குருமூர்த்தி குருமூர்த்தி ஞாபகத்துக்கு வராரு ஒரு மேடையில பேசினாரு வீடு பற்றி எரிகிறது அந்த சமயத்தில் கங்கா ஜலத்துக்காக மட்டும் நம்ம காத்துக்கணும்னு அவசியம் கிடையாது சாக்கடி மாதிரி வீசுவோம்னாரு வீடு பற்றி எரிகிறது கங்கை ஜலத்துக்கு நாம் காத்திருக்க முடியாது சாக்கடை ஜலத்தையும் வாரி வீசுவோம் சசிகலாவை குறிப்பிட்டு சொன்னாது இவங்களை சேர்த்துக்க மாட்டேன் அவங்கள சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்காதுங்க முரண்டு பிடிக்காதுங்க பிடிவாதமாக தேர்தலில் ஜெயிக்கணும்னு சொன்னால் யாரை வேண்டுமானாலும் இன்க்ளூடிங் சாக்கடை உட்பட சாக்கடை உட்பட தாராளமாக சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா அப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் எப்படியாவது நம்ம ஜெயிச்சு ஆட்சியில் உட்காரணும் அதுக்காக யார் கூட வேண்டுமானா கூட்டணி வைத்துக் கொள்ளலாம்னு சொல்கின்ற இந்த இடத்துல திமுக என்ற மக்கள் விரோத ஆட்சியை அகற்றக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் தெரு குரு மூர்த்தி சொன்னார் இல்லைங்களா அதே போலதான் அது சசிகலாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி ஒரு அணி என்று திரளும் பொழுது கங்கை ஜலத்துக்கு மாத்திரம் நாம் காத்திருக்க முடியாது எல்லா ஜலத்தையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கலாம் என்றுதான் தோன்று இந்த இடத்துல யாரு கூட எந்த சாக்கடை கூட எந்த சாக்கடை சேர்ந்தது எந்த கட்சி யாரு சாக்கடையா இருக்காங்க நாங்க சொல்லுங்க திருமூர்த்தி தான் சொல்லணும் அனைத்து ஜனதா முன்னேற்றங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சர் அதே மாதிரி இந்த இடத்துல தற்கொலை மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்காங்க எந்த சூழ்நிலையில் அன்றைக்கு படிக்காத தற்கு அதே எடப்பாடி அவர்களை குறித்து அவர்கள் வழியில் ஒரு நேர்மையான அரசியல தமிழக மண்ணில் இந்திய மண்ணுல கொடுப்பதற்கு நாம் எல்லோரும் ஆயத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்று எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள் சாமானிய மனிதர்கள் இருந்து டீ கடையிலிருந்து ரோட்ல எங்க போனாலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மேடையில் பேசிட்டு போயிருக்கிறாங்க

தற்கொலை மலைக்கு ஏற்பட்ட வெற்றிகரமான அவமானம் இந்த மாதிரி ஒரு வெற்றிகரமான அவமானத்தை அடைவதற்காகவா லண்டன்ல போய் உட்கார்ந்து உலக அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்தாருன்னு சொன்னாரு எங்கே இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ அப்படி வெட்கப்பட்டு தலை குனிகிற இந்த இடத்துல வெந்த புள்ள வேலை பாய்ச்சுற மாதிரி எரிய தெளி எண்ணெய் ஊத்துற மாதிரியே நாங்க எதுவும் பண்ணலைங்க சும்மா ஞாபகப்படுத்துறோம் தற்கொலை மலை பேசின வீடியோ ஞாபகம் இல்லைங்களா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான் எப்ப வரைக்கும் இருப்பானா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான் உருவி எடுக்கும் வரை சரி இதுவும் ஒரு ஓரமாக தமிழ்நாட்டின் நலனுக்காக இப்போது இருக்கும் இந்த பொம்மை முதலமைச்சரை தூக்கி எறிந்து விட்டு அகில உலக முதலமைச்சராக நான் பதவி ஏற்று தமிழ்நாட்டை எப்படி தூக்கி நிறுத்த போறேன் பாருங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா அப்படியே கூட்டணி வைத்துக் கொண்ட அந்த சமயத்துல ஏதாவது தமிழ்நாட்டின் நலனுக்காக டிமாண்ட் ஏதாவது வச்சாங்களா அப்படின்னு பிரஸ்ல கேட்ட அந்த பிரஸ் மீட்ல

எந்த கோரிக்கையும் எந்த டிமாண்டும் வைக்கவே இல்லை நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க நாங்கள் மெர்ஜாயிருக்கோம் கூட்டணியில சரி மெர்ஜா ஆயிட்டீங்களே தொகுதி பங்கீடு குறித்து ஏதாவது பேசுனீங்களா யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிக்க போறீங்கட்டு இப்ப தான்ப்பா நாங்கள் புள்ளியா சுழியே போட்டிருக்கோம் இப்போதான் உங்க மறுபடியும் நாங்கள் கள்ள இருந்து நேர்முக கூட்டணியாக இணைந்து வெளியே வந்திருக்கோம் இப்போதைக்கு பாருங்க கொஞ்சம் ஆற போடுவோம் அப்புறமா பாருங்க யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிக்கிறதுன்னு ஆரை போட்டுட்டு அச்சிக்க வேண்டியதான் எங்க எதுவுமே பேசலையா ஏங்க பேசணும் எதுக்கு பேசணும் ஏன் பேசணும் எதெந்த பேச சொல்றீங்க நீங்க இதுதான் சாதாரண கூட்டணியா இது இயற்கையாக இயல்பாக அமைந்த மகா கூட்டணி இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி அப்ப யோசிச்சு பார்க்கணும் உண்மையிலேயே பாருங்க ஜோக்ஸ் அப்பாட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார முட்டாள நினைச்சுக்காருங்க இவரு இவங்க நினைத்தால் அது மதவாத கட்சி அந்த மதவாத கட்சியோ நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம் இவர்கள் நினைத்தால் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிற கட்சி அந்த கட்சியோ நாங்க கூட்டணியில் தொடர மாட்டோம் இவர்கள் நினைத்தால் அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் தான் நாங்க தோத்தோம்னு சொல்லுவாங்க இவர்கள் நினைத்தால் கூட்டணி விட்டு வெளியே வருவாங்க பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள் நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எம்எல்ஏ கோபம் கிடையாது எம்எல்ஏ கோபம் கிடையாது

மீண்டும் மீண்டும் இந்த கேள்வியின் மேல் எழுப்ப வேண்டாம் ஊடக நம்ம பத்திரிகை எங்களுக்கு மக்கள் உராத திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றப்பட வேண்டும் ஒன்று பாரதிய ஜனதா கட்சியோட அதிமுக கூட்டணி இல்லை இரண்டு நான் வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான் அதோட பொருத்தி பார்க்க வேண்டாம் அதான் ஏற்கனவே சொல்லிட்டு அதே மீண்டும் மீண்டும் நாங்கள் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு செய்தி வேணும் விறுவிறுப்பான செய்தி போடணும் அதுக்கு ஒரு நாலு பேர் வச்சுட்டு விவாதம் வைக்கணும் அதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா உனக்கு எல்லாம் மான சூடு சோரணை ஈனம் எதுவுமே கிடையாதா அப்ப பாருங்க பாருமா சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிற கட்சிதான் மதவாத கட்சின்னு சொன்னதும் இவங்கதான் அந்த கட்சியோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னதும் இவங்கதான் இப்ப இதே கட்சியோடதான் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள் அப்போ இந்த யோகியர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து கூட்டணி வைத்துக் கொண்டால் உடனே இந்த கட்சியும் யோகி கட்சி ஆயிடுமா எல்லாம் இல்ல சிறுபான்மையினருக்கு எதிராக இல்ல எல்லாருமே நல்லவர்கள் ஆயிடுவாங்க இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னோன்னு எல்லாரும் ஒத்துக்கணும் ஒத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் இந்த கூட்டணிக்கு ஓட்டு போனோம்னு நினைக்கிறாரா அதனால தான் கேட்கணும் இந்த இடத்துல மறுபடியும் யாரும் இவரெல்லாம் முட்டால் நினைச்சுங்க இந்த இடத்துல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பேசின வீடியோ இதே கட்சி கூட்டணி கூட்டணியை விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு பேசின வீடியோ முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன் பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் தைரியம் எனக்கு இன்றைக்கும் உண்டு அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன் இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்திந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது இந்த மாதிரி பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்திருந்த ஒரே ஒரு மட்டும் தான் நாங்கள் ஜெயிக்காம போயிட்டோன்னு போற எல்லா இடத்துலையும் புலம்பனம் இவங்களே தான் இன்றைக்கு சொல்றாங்க பாருங்க பெருமையா கௌரவமா புரிந்து கட்சி ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக நடுங்குறாங்கன்ட்டு ஸ்டாலின் பதறுகிறான் அவர் எண்ணினார் அண்ணா திமுக பாரத ஜனதாவோட கூட்டணி வைக்காது என்று எண்ணினா அவர் என்னெல்லாம் காணலியராகி விட்டது இப்ப புரியுதுங்கள் எதுக்காக சொன்னாங்கன்னு சொல்லி கூட்டணி பேரு கொள்கை பேரு அனைத்து அண்ணா பிராபிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று அப்படி என்ன கொள்கை பிஸ்கேஜே பி கட்சியோட காலம் காலமா என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் ரெண்டு பேரும் பிரியாம ஒரே கட்சியாக ஒட்டி கொண்டிருப்பதுதான் இந்த கூட்டணி மறுபடியும் மக்களை ஏமாத்த பிரிஞ்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க டிராமா நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டு நலனுக்கும் தமிழர்களுடைய நலனுக்கும் எதிரான அதிமுக பாஜக கள்ள கூட்டணி அவர் எண்ணினார் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்காது என்று எண்ணினார் நீங்க என்ன நினைக்கிறீங்க ரெண்டு லட்சம் கட்சியும் இணைந்து கூட்டா போய் மக்கள்கிட்ட ஓட்டு தேட்டு ஓட்டை வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் இந்த கூட்டணி லட்சிய கூட்டணி தான் ஆட்சி அமைக்குமான்ட்டு நீங்களே ஓட்டு மொத்தமா கூட்டி கைச்சு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்